வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட ஒவ்வொரு நிலைப்பாட்டுக்கும் செயல்பாட்டுக்கும் உள்நோக்கம் கற்பிக்கப்படுது. விமர்சனம் பண்ணா பரவாயில்ல, உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சிக்கு வெவ்வேறு காலகட்டங்கள்ல பலவித வர்ணங்களும் சாயங்களும் பூசப்படுது. அந்த வகையில கடந்த காலத்துல பாஜக பி டீம் அப்படின்னு காவி வர்ணத்தை காவி சாயத்தை பூசினாங்க. இப்ப திமுக பி டீம் அப்படின்ட்டு கருப்பு சிவப்பு வர்ணத்தை சாயத்தை பூசுறாங்க. யாரு பாஜக பி டீம் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிட கும்பல், இந்த திமுக கூடாரம். நம்ம திமுக கிழிச்சு தொங்க போடுற வேலையில, திமுக வந்து அம்பலப்படுத்துற வேலையில, அதை எதிர்கொள்ள முடியாத கருத்தியல் கோழைகளான இந்த திமுக கூடாரம் நம்மளோட அந்த தனித்துவத்தை நம்மளோட நம்பகத்தன்மையை அதை சிதைக்கிற நோக்கத்தோட பாஜக பி டீம் RS அடியாள் அப்படின்னு முத்திர குத்துறாங்க. அதே போல இப்ப புதுசா கிளம்பி இருக்கக்கூடிய அணில் கூட்டம், அந்த கூட்டத்தோட அறவேக்காட்டுத்தனத்தை தோலுரிக்கிற வேலையில இவங்க வந்து திமுகவோட பி டீம், ஸ்டாலினுக்காகத்தான் சீமான் வந்து விஜய் அடிக்கிறாரு அப்படின்னு புதுசா அவனை கிளப்பி விடுறாங்க. அதுலயும் ஒரு கதை கட்டினாங்க பாருங்க. அதாவது இந்த மூக்காமுத்து இறந்து போனார்ல, மூக்காமுத்து இறப்புக்கு வந்து அண்ணன் சீமான் போனது வந்து ஸ்டாலின் உதயநிதியை பார்க்க தானா, அந்த மூக்காமுத்து இறப்புக்காகலாம் போகலையா, அங்க போய் ஒரு டீல் பேசிட்டு வந்துட்டாங்களாம். இப்படி கிளப்பி விட்டாங்க. இப்ப அண்மையில ஒன்று கிளப்பி விட்டுருக்காங்க. 22ஆம் தேதி உதயநிதி தரப்புல இருந்து அண்ணன் சீமானை வந்து பார்த்தாங்களாம். அப்புறம் உதயநிதியை வந்து அண்ணன் சீமான் வந்து அலைபேசியில பேசினாங்களாம். 22ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியோட தலைமை அலுவலகத்துல அண்ணன் சீமான் முழுமையா இருந்தாங்க. ஆனா இவங்க புதுசா ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. யார் இந்த கட்டு கதையை கிளப்பி விட்டுப்பான்னு நல்லா தெரியும். இந்த பெட்டி பெருமாள்னு ஒருத்தர் இருக்கேன். காசு கொடுத்தா எந்த பக்கம் வேணாலும் விதவிதமா கூவுவான். அது யாருன்னா இந்த சவுக்கு சங்கர்ங்கிற ஒரு ஆள் தான். அவன் எப்படிப்பட்ட ஆள்னா, திமுகவுல சபரீசன்ட்ட காசு வாங்கிட்டு உதயநிதியை திட்டுவான், உதயநிதியை காசு வாங்கிட்டு சபரீசனை திட்டுவான். அந்த மாதிரி ஆளு. இப்ப அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டு இந்த பக்கம் போவான், இந்த பக்கம் காசு வாங்கிட்டு அந்த பக்கம் போவான். இப்ப கடைசியா எந்த பக்கம் பாஞ்சிருக்கான், எந்த பக்கம் வந்து துண்டை போட்டு வச்சிருக்கான், எந்த பக்கம் காசு வாங்கிட்டு இருக்கான்னா, இப்ப சவுக்கு சங்கர் வந்து தவெக கிட்ட காசு வாங்கிட்டு இருக்கான். அப்ப அந்த தாவேக்காவுக்கு ஆதரவாக அவன் செய்யக்கூடிய இந்த கேடுகட்ட கருத்துருவாக்கம் தான் நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போறாங்க, ஒரு டீல் போட்டுருக்காங்கன்னு. நாம் தமிழர் கட்சியில எப்படி சொல்றது, கடைக்கோடி உறுப்பினர் இருப்பாரு பாருங்க, கடைக்கோடி உறுப்பினர் இல்ல கட்சிக்கு புதுசா வந்த ஒருத்தர், அவர்கிட்ட கேட்டா கூட திமுக மீதோ கருணாநிதி மீதோ ஒரு சின்னதா ஒரு சாப்காரன கூட இருக்காது. ஏன்னா இந்த கட்சி தொடங்கப்பட்டது திமுக மீதான வெறுப்புணர்வுல, எதிர்ப்புணர்வுல, வன்மத்துல, கோபத்துல. கருணாநிதி செஞ்ச துரோகம், நயவஞ்சகம், படு பாதகம், குள்ளநரித்தனம், இதன் வெளிப்பாடாதான் இந்த இனத்துக்குன்னு ஒரு கட்சி தேவைன்னு நாம எழுந்து வர்றோம். அப்ப கண் முன்னே கருணாநிதியோட துரோகத்தை பார்த்தா இந்த கூட்டம் கருணாநிதி துரோகி அப்படின்னு உலகத்துக்கு வந்து உறக்க சொல்லிச்சு.
அப்ப அந்த naam tamilar கட்சி திமுகவை முழு முதலா இருக்குது. அது ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும். ஆனா இந்த அறவேக்காட்டு கும்பலுக்கு பாருங்க, அணில் கூட்டம். அந்த அணில் கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, இவங்க ஸ்டாலினோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க, ஒப்பந்தம் போட்டுட்டு விஜயை தாக்குறாங்க அப்படின்னு கிளப்பி விடுறாங்க. நான் கூட சொன்ன ஒரு நேர்காணல்ல, இந்த மாதிரி naam tamilar கட்சி வந்து திமுகவோட ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் விஜயை தாக்குறதா சொல்றாங்களே அப்படின்னு கேட்டாங்க. நான் தவெகவோட அரசியல் அறியாமைக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள்னு. ஏன்னா அதான் நிலைமை. நாம வந்து செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் உள்நோக்கம் கற்பிப்பாங்க. அண்ணன் seeman வந்து 2021 வந்து சசிகலா அம்மையாரை சந்திச்சாங்க. அந்த சந்திப்பு தனிப்பட்ட முறையிலான சந்திப்பு தான், அதுல எந்தவித அரசியல் நோக்கமும் இல்லை. ஆனா அந்த சந்திப்புக்கு வந்து ஒரு அரசியல் நோக்கம் கற்பிச்சாங்க. அப்ப திமுக கேட்டாங்க, ஊழல்வாதி சசிகலாவை சந்திக்கலாமா, அப்ப ஊழலுக்கு naam tamilar கட்சி துணை போகிறதா அப்படின்னாங்க. அதே சமயத்துல நீதிமன்றத்தால் ஊழல் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு தண்டனை பெற்ற லாலு பிரசாத் யாதவ், அந்த லாலு பிரசாத் யாதவோட காலில் விழுந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் வணங்கினார். ஒரு ஊழல் குற்றவாளி காலில், ஒரு ஊழல்வாதி காலில் ஒரு முதலமைச்சர் விழுந்து வணங்கலாமா அப்படின்னு ஒருத்தன் கூட கேட்கல. ஆனா நாம சந்திச்ச சந்திப்புக்கு அவ்வளவு பேச்சு பேசினாங்க. இப்ப பொதுவான இடங்கள்ல இப்ப வந்து சிவ ஆயத்தானோட சிலைக்கு மாலை போட போறோம், இல்ல இன்ன பிற இடங்களுக்கு போறப்ப பாஜக சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணனோ தமிழிசையோ அண்ணாமலையோ வந்தாங்கன்னா அங்க வந்து ஒரு மரியாதை நிமித்தமா வந்து வணக்கம் வச்சு நலம் விசாரிச்சுக்கிறது வந்து ஒரு பொதுவான பண்பாடு. ஆனா அந்த பொது நிகழ்வுல அண்ணாமலைய தமிழிசைய பொன் ராதாகிருஷ்ணனை பார்த்தா கூட அந்த சந்திப்புக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறது. சைதை துரைசாமி ஐயாவோட மகன் இறந்து போறாரு. அப்ப வந்து உடலுக்கு மலர் வணக்கம் செய்ய அண்ணன் seeman போறாங்க. மலர் வணக்கம் செஞ்சுட்டு அண்ணன் வர்றாங்க. வர்றப்ப பின்னாடியே அண்ணாமலையும் வர்றாரு. நானும் அங்க இருந்தேன். அப்ப பார்த்துக்கிட்டப்ப நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க. அப்பதான் முதல் முறையா வந்து அண்ணன் seeman வந்து அண்ணாமலையை வந்து நேர்லயே பாக்குறாங்க. ஆனா அந்த சந்திப்புல seeman பாத்தீங்களா அண்ணாமலை இருக கட்டி பிடிச்சாரு, அப்ப பாஜகவோட வந்து நெருக்கமா இருக்காருங்கிறதான் காட்டுதுன்னாங்க. இந்த கேலி குத்த எங்க சொல்றது? 2019 திமுக கூட்டணியில அங்கம் வகிச்ச வைகோ திமுகவோட தயவிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராகிறார், ராஜ்யசபா எம்பி. ஆன பிறகு டெல்லிக்கு போய் அத்வானி காலில் விழுந்து வணங்குறாரு, குடும்பத்தோடு விழுந்து வணங்குறாரு, ஆசி வாங்குறாரு. இந்துத்துவ சூத்திரதாரியான அத்வானி காலில் திராவிட இயக்க போர்வாள் வைகோ வந்து எப்படி விழுந்து வணங்கலாம் அப்படின்னு ஒருத்தன் கேட்கலங்க, ஒருத்தன் கேட்கல. ஆனா நமக்கு எல்லாவித வர்ணங்களும் பூசப்படும், சாயங்களும் தடவப்படும், நமக்கு எல்லாவித கட்டுக்கதையும் கட்டல் தொடுவாங்க. குறிப்பா சொல்லணும்னா 2017 அந்த காலகட்டத்துல நியூஸ் 7 தொலைக்காட்சி சார்பா ஒரு பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்துக்கு நடுவர் யாருன்னா ஐயா நெல்லைக்கண்ணன். அந்த பட்டிமன்ற நிகழ்வுல பங்கேற்பாளர்கள் வந்து அண்ணன் seeman, வானதி சீனிவாசன், நாஞ்சில் சம்பத்து, அர்ஜுன் சம்பத்து, ராசி அழகப்ப, நடிகர் மயில்சாமி உள்ளிட்டவங்க. இதுல வந்து அந்த நிகழ்வு தொடங்குவதற்கு முன்பாக ஒரு அறையில வந்து அண்ணன் சீமான், வானதி சீனிவாசன், அர்ஜுன் சம்பத்து, நாஞ்சில் சம்பத்து 4 பேரும் அமர்ந்திருக்காங்க, அமர வைக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஓரத்துல வந்து நாஞ்சில் சம்பத்துக்கு வந்திருப்பாப்புல. அப்போ ஒரு புகைப்படம் எடுக்கப்படுது. அந்த புகைப்படத்துல வந்து இந்த பக்கம் வானதி சீனிவாசன், அர்ஜுன் சம்பத்து, அண்ணன் சீமான், அந்த ஓரத்துல நாஞ்சில் சம்பத். இந்த நாஞ்சில் சம்பத் இருக்க படத்தை மட்டும் வெட்டிட்டு அண்ணன் சீமான், அர்ஜுன் சம்பத், வானதி சீனிவாசன் இந்த படத்தை எடுத்து போட்டு பரப்புனாங்க. இந்த பட்டிமன்ற நிகழ்வு நடந்தது 2017. ஆனா 2021 தேர்தல் நெருக்கத்துல, எப்படி தேர்தல் நெருக்கத்துல, தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள தினகரன் நாளிதழ்ல ஒரு செய்தி வருது, பாஜக தலைவர்களோடு சீமான் ரகசிய சந்திப்பு அப்படின்னு போட்டு இந்த படத்தை எடுத்து போட்டு பரப்புறாங்க. ரகசியமா சந்திச்சா இந்த படம் எப்படா கிடைக்கும்? இந்த அடிப்படையான கேள்வி கூட கேட்க மாட்டாங்க. அப்ப அப்பட்டமான அவதூறு பரப்புனாங்க. ஏன் இந்த அவதூறை பரப்புறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து தன்னோட நம்பகத்தன்மையை தக்க வச்சிருக்கு, தன்னோட தனித்துவத்தை இழக்கல, தன்னோட சுயத்தை இழக்கல. அப்ப அந்த அந்த வந்து அந்த நம்பகத்தன்மையை, அந்த சுயத்தை, அந்த தனித்துவத்தை காலி பண்ணணும். ஏன்னா எல்லாத்தையும் கேள்வி கேட்பதற்கான தகுதியோடு, திராணியோடு, தார்மீகத்தோடு, அறத்தோடு தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குன்னா நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா கம்யூனிஸ்டுகள் வந்து எளிமை நேர்மைக்கு பெயர் போன கம்யூனிஸ்டுகள் கூட இன்னைக்கு ஊழலை பேசுவதற்கான தார்மீகத்தை இழந்துட்டாங்க. திமுகவோட ஊதுகுழலா மாறி போனாங்க எல்லா கட்சியும். ஆனா நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா இந்த 15 ஆண்டு காலத்துல நாம் தமிழர் கட்சி வச்ச நிலைப்பாடு, கோட்பாடு, செயல்பாடு, ஒவ்வொரு நகர்வு, கொடுத்த அறிக்கை எல்லாமே சரியா இருக்கு. இந்த திட்டத்தை நாம் தமிழர் கட்சி எதுக்குதுன்னா சரியா எதிர்த்துச்சு. ஒரு மக்களுக்கு தான திட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கவும் இல்லை, மக்கள் விரோத செயல்பாட்டை நாம் தமிழர் கட்சி வந்து நியாயப்படுத்தவும் இல்லை. அப்ப அந்த 15 ஆண்டு காலத்துல கொஞ்சம் கூட பிசுறு தட்டாம, அதுல ஒரு தடம்புறம் இல்லாம இலக்கு நோக்கிய பயணத்துல வந்து நாம் தமிழர் கட்சி தீர்க்கமா நடைபெறுது. அதன் வெளிப்பாடுதான் இந்த நம்பகத்தன்மை, இந்த நம்பிக்கை தான் நாம் தமிழர் கட்சி 1.1 இருந்து 8.2 விழுக்காடு அளவுக்கு உயர்வதற்கு வந்து அடித்தளம் அமைச்சு கொடுத்துச்சு. இப்ப இங்க செய்திக்கு வருவோம். இப்ப நாம் தமிழர் கட்சி விஜயை விமர்சிக்கிறோம் அப்படின்னா, விஜய் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு பிப்ரவரி 4ஆம் தேதி 2024 பிப்ரவரி 4 2 அந்த தேதிகள்ல அறிவிச்சார். 2024ஆம் ஆண்டு அறிவிச்சார். ட்விட்டர் தளத்துல தான் முதல்ல தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேரை போட்டார். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு விஜயை வந்து கண்மூடித்தனமா எதிர்க்கணும், விமர்சிக்கணும் நோக்கம் இருந்தா தொடக்கத்திலே அடிச்சிருப்போம், தொடக்கத்திலே விமர்சிச்சிருப்போம். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு விஜய்க்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவத்தை விட, ஊடக வெளிச்சத்தை விட அதிகப்படியான ஊடக வெளிச்சமும் கவன ஈர்ப்பும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது ரஜினிகாந்துக்கு தான். அவர் வந்து நான் கட்சி தொடங்க போறேன், ஆன்மீக அரசியலின் பாதை அப்படின்னப்ப ஊடகங்கள் அந்த அளவுக்கு பேசிச்சு. விஜயை விட பன்மடங்கு பேசினாங்க தேசிய ஊடகங்கள் வரைக்கும். அந்த ரஜினிகாந்த் 2017 வந்து 2017-18 காலகட்டத்தில் வந்து நான் கட்சி தொடங்க போறேன்னு அறிவிச்சு கடைசியில பின்வாங்கினார். ரஜினிகாந்த் பின்வாங்குவதற்கு முதன்மை காரணம் அண்ணன் சீமான், நாம் தமிழர் கட்சி.
அதே போல கடுமையான விமர்சனங்களை கட்சி தொடங்குற அந்த நெருக்கத்திலேயே, தொடங்குறத அறிவிச்ச வேளையிலேயே விஜய் மீது நாம் தமிழர் கட்சி வைத்திருக்க முடியும். ஆனா வைக்கல. ஏன்னா அவர் வந்து வரட்டும், ஒரு புதிய ஆற்றல் வரட்டும் அப்படின்னு வரவேற்றோம், வாழ்த்தணும், அறிக்கை கொடுத்தோம், ஆதரவு கரம் நீட்டினோம். அவரோட பல நிகழ்வுகளுக்கு வந்து நம்ம ஆதரவா நரசிம்மான் வந்து அறிக்கை கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டின்னு முடிவெடுத்துருச்சு. நாம் தமிழர் கட்சியோட உயர்மட்ட குழு கூட்டம் வந்து அண்ணா நகர் நடைபெற்றுச்சு. அங்க ஊடகங்கள் அனுமதிக்கப்படல. அந்த கூட்டத்துல வந்து அண்ணன் சீமான் பேசினாங்க. எப்படி வந்து ராமதாஸ் விமர்சிக்க மாட்டியோ, எப்படி திருமா விமர்சிக்க மாட்டியோ, அதே போல விஜய் விமர்சிக்க கூடாது. அவன் நம்மளோட சகோதரன், அவனை விமர்சிக்கிற மாதிரி இருந்தா கட்சியை விட்டு வெளியேறினார் அண்ணன் சீமான். ஆனா அந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சி விஜய் வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கிட்டு கூட்டணிக்கு வருவார்னு சொல்லல, தனிச்சு போட்டின்னு அப்படின்னு அறிவிச்சு வேட்பாளரையும் அறிவிச்சிட்டார். அந்த சமயத்துல வேட்பாளர்களை வந்து அறிவிக்க தொடங்கிட்டார். அப்ப தனிச்சு போட்டி அப்படின்னு முடிவெடுத்த பிறகு விஜய சக போட்டியாளன் கருதாம விஜயை விமர்சிக்க வேண்டாம்னு கட்சி தொண்டர்களுக்கு, கட்சியோட நிர்வாகிகளுக்கு உத்தரவு போட்டார். அதோட நீட்சியாக தொடர்ச்சியாக மாநாட்டுக்கு முந்தைய நாள் வரைக்கும் விஜயே நான் விமர்சிச்சாலும் நான் விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமா அறிவிக்கிறது. ஆனா அந்த மாநாட்டு மேடையில பல இடங்கள்ல அண்ணன் சீமானை வந்து விஜய் சீன்னாரு, அது வேற. ஆனா அதை கடந்து திராவிடத்தையும் தமிழ் தேசத்தையும் இரு கண்களா பாக்குறேன் அப்படின்னு மறுபடியும் பின்னோக்கி இழுத்து போற வேலையை செஞ்சப்பதான் இதை விடக்கூடாதுடா அப்படின்னு, இது கோட்பாட்டு சண்டை, தத்துவார்த்த ரீதியான முரண், இது சித்தாந்த போர் அப்படின்னு முடிவெடுத்து நாம் தமிழர் கட்சி விமர்சிக்க தொடங்குறோம். அதுக்கு முன்னாடி விமர்சிக்கல. இன்னும் சொல்ல போனா விஜய் கட்சி தொடங்குற அந்த வேலையில, தமிழக வெற்றி கழகம்னு பேரை சொன்ன வேலையிலேயே திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள், திமுகவோட மூத்த நிர்வாகிகள் விமர்சிச்சாங்க. நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கல. நான் வந்து விவாதத்திலே கேட்டேன், இது வந்து பார்ப்பன அல்லாத அரசியல் பேசப்பட்ட நிலம். இன்னைக்கு வரைக்கும் பார்ப்பன அல்லாத அமைச்சரவை தான் இருக்குது. அப்ப இந்த நிலத்துல பார்ப்பனரான கமலஹாசன் கட்சி தொடங்கி வர்றப்ப இவ்வளவு எதிர்ப்பு இல்லை. ஆனா ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த விஜய் வர்றப்ப ஏன் விமர்சிக்கிறீங்க? அவர் கட்சியை தொடங்கி வரட்டும், கொள்கையை சொல்லட்டும், கோட்பாட்டை சொல்லட்டும், நிலைப்பாட்டை சொல்லட்டும். அது தவறா இருந்துச்சுன்னா, பிழையா இருந்துச்சுன்னா, அபத்தமா இருந்துச்சுன்னா விமர்சிப்போம், இப்பயே விமர்சிச்சுக்கிட்டு அப்படின்னு கேட்டேன். அந்த மாதிரி விஜய் கட்சி தொடங்கி வர்ற வேலையில விமர்சிக்கல. விஜய் கோட்பாடு பிழையா இருக்குன்னு உணர்ந்த பிறகு நாம் எதுக்குறோம், இது பிழையா இருக்கு அப்படின்னு உணர்றோம், எதுக்குறோம். அப்ப திராவிடமும் தமிழ் தேசியம் கண்கள் பெரியார் அப்படின்னு மறுபடியும் தூக்கிட்டு வர்றப்ப அப்ப ஒரு போடு போடுறோம். அதோட நேர்ச்சியாக இவங்களோட செயல்பாடுகளை பார்க்கிறப்ப முழுக்க முழுக்க எல்லா செயல்பாடுகளும் லாபரட்ட கணக்கு போட்டு தான் நகர்த்தப்படுது.
நான் உதாரணத்துக்கு இதெல்லாம் சொன்ன செய்திகள் தான் திரும்ப ஒரு முறை பதிவு பண்றேன். அதாவது அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதை விஜய் விமர்சிக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி வச்சது. ஆனா அதிமுக ஆட்சி குறித்தான மதிப்பீடு என்ன? 2011 தொடங்கி 2021 வரைக்கும் 10 ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்தது அதிமுக. அந்த அதிமுக குறித்தான உங்க மதிப்பீடு என்ன? அதிமுக நல்லாட்சி கொடுத்துச்சா, கொடுங்கோல் ஆட்சி கொடுத்துச்சா? அதிமுக வந்து மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய கட்சியா, மக்கள் விரோத கட்சியா? அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா? இது குறித்து இன்னைக்கு வரைக்கும் பேசலங்க. இந்த நொடி வரை இது வரைக்கும் தவெக வந்து பேசல. ஏன்னா அங்க ஒரு லாப நட்ட கணக்கு இருக்கு. அதிமுக விமர்சிக்காம இருந்த காரணம் என்னன்னா, அதிமுக வந்து நம்ம கூட்டணி கொண்டு வந்துடலாம், நாம அவங்கள கூட்டணிக்கு போயிடலாம், போயிட்டு சரிபாதி இடங்களை வாங்கிக்கலாம், துணை முதலமைச்சர் பதவி வாங்கிக்கலாம், அதிகாரத்துக்கு வந்தா 2.5 ஆண்டுகாலம் நம்ம முதலமைச்சர் இருக்கலாமான்னு கேட்கலாம் அப்படிங்கிற லாப நட்ட கணக்கு. அதை தாண்டி அதிமுக இன்னைக்கு விமர்சிக்காத காரணம் என்னன்னா, அதிமுக வாக்காளர் கொஞ்சம் பிரிச்சிடலாம் அப்படிங்கிற கணக்கு. கவினோட சாதி ஆணவ கொலையை வந்து விஜய் வந்து அறிக்கை தரல, பேசல. எடப்பாடி பழனிசாமி கூட ராத்திரி 10:30 மணிக்கு அறிக்கை கொடுத்தாரு. ஏன்னா ராத்திரி 10:30 மணிக்கு அறிக்கை கொடுத்தா தொலைக்காட்சிகள்ல வந்து அந்த முதன்மை செய்தி பிரேக்கிங் நியூஸ் போடுவாங்கல்ல, அண்மை செய்தி, அது போட மாட்டாங்க. ராத்திரி 10:30 மணிக்கு அறிக்கை கொடுத்தா அடுத்த நாள் அச்சு ஊடகத்துல தினத்தந்திலேயோ தினமலர்லயோ வராது. ஏன்னா 10:30 மணி ஆயிடுச்சு, அதுக்கு மேல புதுசா ஒன்று சேர்க்க மாட்டாங்க. அப்ப ஊடகங்களை எப்ப வராதோ அந்த நேரமா பார்த்து எடப்பாடி பழனிசாமி கூட கவினோட சாதி ஆணவ கொலைக்கு எதிராக அறிக்கை கொடுத்தார். ஆனா கடைசி வரைக்கும் அறிக்கை கொடுக்காம அதை கடத்தி விட்டது விஜய். ஏன் கடத்தி விட்டார்னா, இந்த கவினோட சாதி ஆணவ கொலை பேசணும்னா இடைநிலை சமூகங்கள்லாம், இடைநிலை சாதிகள்லாம் நம்மளை வந்து புறக்கணிப்பாங்க, ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற லாப நட்ட கணக்கு. சரி, அது தொடர்ச்சியா விமர்சனமாச்சு, கேள்விக்குள்ளாக்குச்சு. அதுக்கு பிறகு வந்து மாநாட்டு மேடையில வந்து கவினை பத்தி பேசிடுவாரு, அந்த ஆணவ கொலை பத்தி பேசுவாரு அப்படின்னு நினைச்சாங்க. கடைசி வரைக்கும் பேசல. ஏன்னா லாப நட்ட கணக்கு. மதுரையில மாநாடு நடக்குது, அந்த மாநாட்டுல வந்து கச்சத்தீவை மீட்டெடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்குது. கச்சத்தீவை பத்தி பேசுறதுல பிரச்சனை கிடையாது. ஆனா மதுரை மக்களோட வாழ்வியலோடு தொடர்புடையது முல்லை பெரியாற்று அணை. அந்த அணையோட நீர்மட்டத்தை உயர்த்தணுங்கிற அந்த கோரிக்கை, அந்த உரிமை வந்து இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில் இருக்குது, நிவர்த்தி செய்யப்படலை. அப்ப முல்லை பெரியார் சிக்கல் குறித்து விஜய் பேசிருக்கலாம். ஏன் பேசலன்னா, பேசினா கேரளாவுல ஜனநாயகன் படத்தை மானமுள்ள மலையாளி ஓட விட மாட்டான், அந்த கணக்கு. அதே போல மதுரையில திருப்பரங்குன்ற மலையை வச்சு பாஜக ஒரு பிளவுவாத அரசியல, மதவாத அரசியல முன்னெடுக்க முயற்சி பண்ணுது. அது குறித்து பேசலாம். அது குறித்து பேசினா இந்த சோகால்டு இந்துக்களின் வாக்கு போயிருமோங்கிற அச்சம், பயம். கமலஹாசன் வந்து தக்கலை படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வுல வந்து சிவராஜ்குமார் வந்ததால அவரை புகழ்ந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னடம்ங்கிறது தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போன மொழிதானே அப்படின்னு போற போக்குல கருத்து சொல்றாரு. அதை சொன்னதை வச்சுக்கிட்டு கர்நாடகாவில் கமலஹாசனுக்கு எதிராக அச்சுறுத்தல், போராட்டம், கலையபுரம், ஆர்ப்பாட்டம், கன்னடத்தை கொச்சைப்படுத்திட்டார் கமலஹாசன், மன்னிப்பு கேட்கணும், நாங்க தக்கலை படத்தை வந்து கர்நாடகாவில் ஓட விட மாட்டோம் அப்படிலாம் மிகப்பெரிய அளவுல சண்டித்தனம் பண்ணாங்க. அந்த சமயத்துல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகவும் சக திரைக்கலைஞனாகவும் கமலஹாசனுக்கு ஆதரவா விஜய் பேசியிருக்கலாம். ஏன் பேசல அப்படின்னா, பேசினா ஜனநாயகன் படம் கர்நாடகாவில் ஓடாது. கர்நாடகாவில் விஜய்க்கு 25 கோடி வரைக்கும் தொழில் வர்த்தகம் இருக்கு, அது பாதிப்படையும். அப்ப பேச வேண்டாங்கிற லாபரட்ட கணக்கு. அதாவது நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே லாபரட்ட கணக்கோடு தான் அந்த அரசியலே நகருது. திமுக வந்து வர்றப்ப நல்லா வந்தா, வர்றப்ப வந்து இந்தியை ஏற்க மாட்டோம், மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி அப்படிலாம் வந்தான். தொடக்கத்தை வர்றப்ப 49ல வர்றப்ப அவன் வந்தான். 52 அந்த காலகட்டத்தில் கூட திராவிட நாடு அப்படின்னு கடுமையா வச்சாங்க. திராவிட நாடு கோரிக்கையை யார் ஆதரிக்கிறாங்களோ, யாரு வந்து சட்டமன்றத்துல பேசுவாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் ஆதரவுன்னாங்க. இப்படி திமுக வர்றப்ப யோக்கியனா வந்தான். ஆனா அதுக்கு பிறகு அவன் கெட்டு சீரழிஞ்சு போனான். அவன் வந்து ஊழல்வாதிகளா மாறி போனான். அவன் வந்து வந்த பிறகு சீரழிஞ்சான். இங்க தவெக சீரழிஞ்ச நிலையில தான் வருது. வர்றப்ப எந்த கோட்பாடும் இல்லை, கொள்கை நிலைப்பாடும் இல்லை, முழுக்க முழுக்க லாப நட்ட கணக்கு. அதாவது களத்துக்கு போக மாட்டாராம். கள அரசியல் கிடையாது, கோட்பாட்டு அரசியல் கிடையாது, கொள்கை அரசியல் கிடையாது, அதே போல வந்து சேவை அரசியல் கிடையாது. என்ன அரசியல் பண்ணுவாரு? செய்தி அரசியல், விளம்பர அரசியல், அப்புறம் வாக்கு அரசியல். அப்ப வாக்கை முதன்மைப்படுத்தி ஒருத்தன் நகர்றான்னா நீ களத்துக்கும் போக மாட்ட, கொள்கை கோட்பாடுன்னு பேச மாட்ட, எல்லா நிலைப்பாடு குறித்தும் பேச மாட்ட, மக்கள் பிரச்சனைக்கு வாய் திறக்க மாட்டேன், எனக்கு வாக்கு மட்டும் வேணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா எவ்வளவு பெரிய ஆபத்தா மாறக்கூடும். விஜய் வந்து அவர் சொந்தமா எதுவுமே பேசுறது கிடையாது. தாள் எழுதி கொடுத்துட்றாங்க. அந்த ஒரு திரைப்படத்துல ஒரு காட்சி அப்படின்னா அந்த காட்சிக்கு எழுதி கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல நீங்க இவ்வாறு வசனம் பேசணும், இவரை பார்த்து பேசணும், இந்த மாதிரி பேசணும், இப்படி ஏற்ற இறக்கமா பேசணும், எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து சீன் பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாஸ்டர் படத்தை கூட நான் விஜய் பேசினார், நான் லோகேஷ்ட வந்து சீன் பேப்பரை குடுறான்னு கொடுக்க மாட்டேன்னா அப்படின்னு சொன்னார். அந்த சீன் பேப்பரும் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி சீன் பேப்பருங்கிற மாதிரி ஸ்கிரிப்ட் பேப்பரும் கொடுத்துட்றாங்க. இதைத்தான் பேச போறீங்க. அந்த தாளை பார்க்குறப்ப மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை மத்தி, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல வேட்பாளர் விஜய், வேட்பாளர் விஜய் அப்படின்னு சொல்லணும். அது எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. மக்களை பார்த்து பேசவும் எழுதப்பட்டிருக்கு. மக்களை பார்த்து பேசுறார், உணர்ச்சியை படவும் உணர்ச்சியை பெறுறார். அப்ப இப்ப அந்த மேடையில வந்து இந்த பேசுறப்ப வந்து ஒரு பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு அடி முதல் நுனி வரைக்கும் அப்படி பேசப்படுறது இல்லை. மேம்போக்கா நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்ல போறாரு. அந்த மேம்போக்கான பேச்சையே மண்டைக்குள்ள இருந்து பேச முடியாம, மண்டைக்குள்ள இருந்து வாய் வழியா பேச முடியாம எழுதி கொடுத்து பார்த்து நீங்க ஒப்பிப்பீங்கன்னா, நடிப்பீங்கன்னா அப்ப நீங்க இதையே செய்ய முடியாது, நாளைக்கு நிர்வாகம் எப்படி செய்வீங்க? எப்படி நாட்டாள்வீங்க? இத்தனை இத்தனை மாவட்டங்கள் இருக்கு, இவ்வளவு நிர்வாகம் இருக்குது, 8 கோடி 10 கோடி மக்கள் இருக்காங்க, எப்படி அவங்களோட பிரச்சனை எல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்பீங்க? அப்ப அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு தாளை பார்த்து நீங்க படிச்சது போல அன்னைக்கு அதிகாரிகள்ட்ட ஆட்சி கொடுத்துருவீங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் ஆளுவான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் ஆண்டான்னா தடியெடுத்தவன் பூரா தண்டல்காரன்னு எவ்வளவு மோசமா போகும். அப்ப நிர்வாகத்திறன் அற்ற ஒருத்தரை வந்து எப்படி அனுமதிக்க முடியும்? அதே போல வந்து இப்பயே களத்துக்கு வரமாட்டேங்கிறாரு ஜெயலலிதா அம்மையார். வந்து இப்ப களத்துக்கு வர கடைசி அவங்க 2016 மறைவிற்கு முன்பாக களத்துக்கு வரமாட்டேன்னாங்க. ஆர்கே நகர் அந்த வெள்ள சமயத்துல கூட அங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கல. அதே போல வந்து ஆசியாவில் அணுக முடியாத ரெண்டாவது தலைவர் நாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களே வந்து அவங்களை அணுக முடியாதுன்னாங்க. அதெல்லாம் கடைசி காலகட்டம், உச்சாணி கும்புக்கு போன பிறகு. ஆனா தொடக்கத்துல ஜெயலலிதா அம்மையார் வந்து அணுகிடத்துல இருந்தாங்க. கூட்டணி கட்சி தலைவரை வந்து போய் கட்சி தலைவர்களை போய் அலுவலகத்தை போய் பார்த்தாங்க. அப்படிலாம் ஒரு பின்புல வரலாறு இருக்கு. இவர் வந்து வர்றப்பே நான் வரமாட்டேன், சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்க போகாது, வேட்டையாடத்தான் போகும்னா திங்கிறதுக்கு தான் சிங்கம் வரும்னா இது என்ன சிங்கம்? இது மானங்கட்ட சிங்கமா இருக்குது. அப்ப அவர் வந்து களத்துக்கு வரமாட்டேங்கிறாருன்னு விமர்சனமா வைக்கப்படுது. அப்ப என்ன சொல்லலாம், நான் களத்துக்கு வருவேன், இனி வந்து நான் மக்களோடு தான் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லணும்ல. ஆனா களத்துக்கு வராததை கூட அவர் நியாயப்படுத்தி பேசு. அப்ப இந்த கேடுகட்ட அரசியலை வந்து எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? மத சார்பற்ற சமூக நீதிங்கிறது, சமூக நீதினாலே மத சார்பற்றதுனாடா, அதனால மத சார்பற்ற சமூக நீதி, மத சார்பு கொண்ட சமூக நீதினு ஒன்று இருக்கா? அப்ப எதுவுமே புரியல. கொள்கை இல்ல, கூமுட்டை, கள செயல்பாடு இல்ல. அது மாநாடு அப்படின்னு சொல்றதை விட ஒரு பிரஸ், அதாவது ஃபேன்ஸ் மீட்னு சொல்லலாம், ரசிகர்களை சந்திக்கிற ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அப்படிதான் இருந்துச்சு. அப்ப இந்த அரசியல் வந்து இன்னைக்கு வந்து ஊடகங்களால ஊதி பெருசாக்கப்படுது. ஊடகங்களுக்கு லட்சக்கணக்கா காசு கொடுத்துட்றாங்க, அதை பேசுறதுக்கு வந்து காசு வாங்கிட்டு தான் பேசுறான்னா கூட ஊடகங்கள் ஊதி பெருசாக்கி அவர் அப்படி வருவார், இப்படி வருவார், இவருக்கு சேதாரத்தை ஏற்படுத்துவார், அவருக்கு சேதாரத்தை ஏற்படுத்துவார், இங்க அப்படி பண்ணுவார், அங்க அப்படி பண்ணுவார்னு ஒரு போலியான தோற்றத்தை திட்டமிட்டு ஏற்படுத்துறாங்க. அப்ப 15 ஆண்டுகளா கொள்கையை பேசி கோட்பாட்டை பேசி ஒரு கட்சி மக்கள்ல இருந்து மக்களுக்காக எழுந்து வர்றப்ப இந்த போலியா வரக்கூடிய போலிகளை முதல்ல அடிச்சு வீழ்த்தணும். எதிரி நிக்கிறான், எதிரி யாருன்னு நமக்கு தீர்மானிக்கப்பட்டுச்சு, எதிரியோட சண்டை. இந்த எதிரியோட சண்டை போடுறப்ப குறுக்க போலிகள் உழவுறான், இந்த குறுப்பில டூப்புங்கிற மாதிரி. அப்ப அந்த போலிகளை தோலுரித்து உண்மையான மக்கள் எழுச்சியை வந்து நம்ம அதை வந்து அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதனால தவெக விமர்சிக்கிறோம். இன்னும் சரியா சொல்லணும்னா தவெக நம்ம எதிர்க்கல, தவெக அம்பலப்படுத்துறோம். நாம எதிர்ப்பது திமுகவை, அதிமுகவை, காங்கிரஸ், பாஜகவை. ஆனா தவெகவை அம்பலப்படுத்துறோம். விஜய் வந்து இந்த போலியான முகத்திலே கிழிச்சு தொங்க வர்றோம். அதனால இதுக்கு அதான் காரணம், அதுக்கு இதான் காரணம் அப்படின்னு ஆயிரம் கதைகளை, கட்டுக்கதைகளை சொல்லலாம். naam tamilar கட்சி 15 ஆண்டு காலத்துல எந்தவித தடம் பிறழ்வும் இல்லாம மிக சரியாக தன் பாதையில போய் கொண்டிருக்கு. 2018 கமலஹாசன் வந்து 19 பார்லமெண்ட் தேர்தலை காலி பண்ணாரு, காலி பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப அதே போல 2026க்கு ஏதாவது பண்ணலாமான்னு வர்றாரு, அடிச்சு வீழ்த்தணும். அப்ப திமுகவுக்கும் திராவிடத்துக்கும் தமிழ் தேசத்துக்கும் சண்டை. இதுக்கு நடுவே கோட்பாடு இல்லாத உதிரிகள் வந்தா அந்த உதிரிகளை புறந்தள்ளி எதிரியோடு மல்லு கட்டணும், சண்டை போடணும், களத்தை எதிரியை வீழ்த்தணும். அதனால தவெக விமர்சிக்கிறதுனால திமுக விட்டுட்டோம்னு நினைச்சாங்கன்னா கொஞ்சம் பாருங்கடா, எங்க பேச்சுகளை பாருங்கடா. பொதுக்கூட்டங்கள்ல வந்து 1.5 மணி நேரம் பேசணும்னா கடைசி 5 நிமிஷம் பேசணும் தவெகவை. கடைசி 5 நிமிஷம் இந்த திராவிட நரிகளை அடிச்சிருக்கிற வேலையில குறுக்க இந்த அணில் ஒன்னா அணில ஒரு பொடியிலே போட்டு விரட்டி விடுறோம், அவ்வளவுதான். அதனால திமுக எதிர்ப்பை பத்தி நாம் தமிழர் கட்சிக்கு யாரும் பாடம் எடுக்க வேண்டாம். எங்களுக்கு எப்ப எப்படி பண்ணு தெளிவா தெரியும்.